போராளினா வெறுமனே சொல்லிட்டு இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய இல்லாமல் களத்தில் நிற்கக்கூடிய ஆள் முத்துரமேஷ். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து எல்லா விஷயத்துக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமுதாயத்துக்குன்னா முதல் கொடுக்கக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய ஆள்னா முத்துரமேஷ். நாங்கள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் முத்துரமேஷ் எங்களை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா உடனே அதில் போய் பதிவு பண்ணுவோம். நாங்கள் வணிகர் சங்கம் வச்சிருந்தாலும் நாடார் சங்கத்தில் எந்த நிகழ்ச்சிக்கு யார் கூப்பிட்டாலும் முதல் ஆளாக போய் நிற்கக்கூடிய அமைப்பு தான் எங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிகர் பேரவை. இல்லைங்க, நாங்கள் வணிகர் சங்கம் தனியாக வச்சுருக்கோம், நாங்கள் இதுக்கு வரமாட்டோம் அப்படிலாம் சொல்லவே மாட்டோம். காரணம் என்னென்னா, வணிகர்களும் அதிகமாக பயணிக்கக்கூடியது நாடார் தான் அதிகமாக இருப்பாங்க அந்த இடத்துல. நான் ஏற்கனவே இப்போ இல்லை, தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை தான் எனக்கு முன்னாடி பேசின தம்பி பதிவு பண்ணாங்க. பொருளாதாரம் மிக முக்கியம். ஒரு பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு மீடியமாக இருந்துட்டா கூட அமைப்பை டெய்லி நடத்திட்டு போனோம்னா குறைஞ்சது பத்தாயிரம் செலவாகும். அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் குறைஞ்சது செலவாகும். அப்படி செலவு பண்ணுவதற்கு ஒன்று தொழில் வலுவாக இருக்கணும், இல்லை அமைப்பில் கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவருக்கு உதவி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நாங்களாம் வெளியே ஒரு நாளைக்கு வந்து போனோம்னா எங்களை ஆறாயிரம் செலவாகும். எங்களுக்கு தொழில் இருக்குது, நாங்கள் டெய்லி தொழில் இருக்குது, அதில் கூடிய வருமானத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சங்கத்திலிருந்து வாங்கி செலவு பண்ணணும்னா அமைப்பு நடத்தவே முடியாது. அதனால் இந்த சங்கம் நாடார் சங்கத்துக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, எதுவாவது ஒரு பண்ட்ஸை ரெடி பண்ணி இந்த தலைமைக்கு அதை உதவி பண்ணுங்க. அப்போ தான் தலைமை என்ன ஆகும்னா ஓடும். தலைமை வேகமாக போய்கிட்டே இருக்கும், நிறைய பிரச்சனையை சந்திக்கணும். இப்போ எல்லாருமே போராளின்னா எல்லாத்தையும் எதிர்த்து ஆகணும். ஒரு அமைச்சர்னா எதிர்க்க வேண்டிய காலகட்டம் வரும், எல்லாம் எதிர்க்க வேண்டிய நேரம் வரும், இப்படி தான் இருக்கணும். அதனால் தலைமைக்கு பல்வேறு சிக்கல்கள் வரும். எனக்கு முன்னாடி பேசின தம்பி கூட ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, வழக்கறிஞர் பிரிவை ரெடி பண்ணுங்க அப்படின்னாங்க. இப்போ எங்கள் அமைப்புலலாம் வழக்கறிஞர் பிரிவு இருக்குது, உங்கள் அமைப்பில் இருக்கும், இந்த அமைப்பில் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் பொருளாதாரம் மிக முக்கியம். அந்த பொருளாதாரத்தை ஒரு எல்லாம் உருவாக்கி எதையாவது ஒரு நிதி நிறுவனத்தில் நீங்கள் அதை ஒரு டெபாசிட் பண்ணுங்கிற ஒரு காலகட்டம் வந்தால் எங்களை நீங்கள் தாராளமாக நாடுங்க. நாங்களும் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக உதவி பண்ணுவோம். நாங்கள் தொடர்ந்து எதுவானாலும் எங்களை கேளுங்கன்றோம். ஆனால் எங்களால் நிறைய கொடுக்க முடியலாம் கூட பகுதியில் இருக்கக்கூடிய ஆள்கிட்ட ஏதாவது ரெடி பண்ணி இன்றைக்கி ஒரு ஒரு லட்சம் தேவை இருக்குப்பா கொடுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு லட்சம் கொடுக்குறது ஈஸியான வேலை. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சத்தை இதுக்கு ஒரு நாடார் சங்கத்தில் ஒரு பண்ட்ஸ் வச்சிருந்தோம்னு சொன்னோம்னா அதில் கூடிய வரக்கூடியதை வச்சு இந்த போராட்டத்தை நடத்திடலாம். ஆனால் நம்ம எல்லாம் செலவு பண்ணுவோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை பார்த்தோம்னு சொன்னோம்னா குறைஞ்சது ஒரு லட்சத்துக்கு மேலே செலவாகும். சாப்பாடு இதெல்லாம் ரெடி பண்ணால் செலவாகும். இந்த பேனர் வச்சது, பத்திரிகை செய்தி வரக்கூடிய ஆளுக்கு, இங்கே தேவமணி அண்ணன் மாதிரி ஆள் இருக்கவங்களுக்கு பத்திரிகைக்காரங்கெல்லாம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் தான் இருக்கும். அதனால் ஒரு லட்சம் செலவு பண்ணாலும் இதெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு நிதி நிலைமை ரெடி பண்ணி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. என்னைய எப்பனாலும் வந்து பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், இப்படி தாங்கன்னா எங்களால் குறைஞ்சது ஒரு லட்சம் தரோம், எங்களால் ஒரு லட்சம் தரோம், நீங்கள் அதை ரெடி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். எப்பவுமே போராடினா மட்டும்தான் அமைப்பை வளர்க்க முடியும். போராடலை எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடணும், எல்லாருக்கும் பின்னாடி போகணும் அப்படிங்கிற நிலை வந்தால் அமைப்பே நடத்த முடியாது. நம்ம கூட யாரும் இருக்கவும் மாட்டாங்க. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தான் நம்ம கூட நிற்பாங்க. அதில் நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இங்கே வந்ததில் மிக மன நிறைவோடு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய முத்துரமேசு எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் நீண்ட ஆயுள இறைவன் கொடுக்க வேண்டும் வேண்டி இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரையும் நல்ல உடல்நலமோட இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.